ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளைக்கு உனக்காக இந்த 2 விஷயங்கள் நல்ல விதமாக நடக்கப் போகிறது. நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக உறங்கு. நீ திசை தெரியாமல் அலைந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கிறேன். காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்திருக்கிறேன். நினைத்துப்பார், எப்படியோ வாழ்க்கையை நடத்தி கொண்டு ஓடிக்கொண்டிருந்தாய். கீழே விழுந்த உன்னை என் கைப்பிடித்து தூக்கினேன். நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் தோற்றதற்கு அர்த்தமே இல்லை. ஜெயித்து கொண்டுதான் வந்திருக்கிறாய். இதை நீ நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் வாழத் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். நீயோ அனைத்தையும் கடந்து இந்த சாயப்பாவே கதி என்று என்னிடம் சரணடைந்து ஒப்படைத்து என்னை விடாமல் நீ பூஜித்து கொண்டிருக்கிறாய், சாயி சாயி என்று. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை வழி நடத்தும் ஆசானே நான் தானே. உன் வாழ்வில் உயர்த்துவது என் கடமை. உன்னை நான் இருக்கிறேன், நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. ஆம் செல்லமே, கூடிய சீக்கிரமே உன்னுடைய எல்லா நிலைமையும் மாறும்படி இந்த சாயப்பான் நல்லதொரு நிலைமைக்கு உன்னை மாற்றி நல்லதொரு அதிசயத்தை நிகழ்த்தி காண்பிப்பேன். நல்ல நிலைமைக்கு வந்து விடுவாய் என் செல்லமே. நமக்கென்று எது நடக்குமோ நடக்கப் போவதோ என்று என்ன எழுதி வைக்கப்பட்டிருக்கிறதோ அது நிச்சயமாக உனக்கு வந்து சேரும். கொஞ்சம் தாமதமாகுமே தவிர உன்கிட்ட வராமல் போயிராது. தாமதத்திற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதை உன் சாயப்பா நான் வைத்திருப்பேன். காரணம் இல்லாமல் எதையும் நான் நிறுத்தி வைப்பதில்லை. அதனால்தான் எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் காத்திருந்து அதை எல்லாவற்றையும் பெற்றுக்கொள் என் செல்லமே. நான் சொன்னபொழுது எப்பொழுதுமே நான் சொன்னபடிதான். நான் எப்பொழுதும் நல்லவர்களையும் கருணை உள்ளம் கொண்டவர்களை மட்டுமே தேடி பிடிக்கின்றேன். அப்படித்தான் உன்னை நான் பிடித்திருக்கிறேன் என் செல்லமே. உன்னை என்னிடம் இழுத்து வந்துள்ளேன். உன் வாழ்வில் நிகழும் எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தாவாக நான் இருக்கும்போது உனக்கு ஏன் இத்தனை குழப்பங்கள், அலைச்சல்கள்? அத்தனையும் என்னிடத்தில் விட்டுவிடு. என் கவனமும் பார்வையும் உன் மீதுதான்.
கலங்காமல் காத்திரு. உன் வாழ்வில் விரைவில் பல அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். இதோ உனக்கு அருகில் உன் சாயப்பா நான் வந்துவிட்டேன். எதற்காக? ஒரு நல்ல செய்தியுடன் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பித்து விட்டது என்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். இதோ நான் வாழும் உன் வீடு துவாரகமாயி. உன்னுடைய பயணம் முட்களால் ஆன பாதையாக இருந்தது. இனி சோலையில் நடக்கப் போகிறாய். வெற்றிகளை விதைக்கும் நாளாகத்தான் உனக்கு நாளைய பொழுது அமையப் போகிறது. நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்பொழுது சற்று நம்பிக்கை குறைந்து விட்டது. ஏன்? நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே. உனக்கான நல்ல நாள், நல்ல செய்தி நாளை காலை நல்லது பொழுதாகத்தான் வந்து உன்னிடத்தில் வந்து சேரும் என் செல்லமே. எந்த மனது நல்லது நினைக்கின்றதோ அந்த மனதிற்கு நல்லதுதான் நடக்கும். எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த மனிதன் நிச்சயமாக நன்றாகவே இருப்பான். இதை பின்பற்றினால் உனக்கான வாழ்க்கை சிறக்கும் என் செல்லமே. எப்போதுமே என்னை நினைத்து கொண்டிருந்தால் கர்மங்களை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். அது உனக்கான துன்பத்தை நிச்சயமாக ஏற்படாதவாறு இருக்கச் செய்வேன் என் செல்லமே. சில இடங்களில் உன்னை மற்றவர்கள் ஏமாற்றியதை பற்றி நீ யோசிக்கிறாய். ஆனால் நீ என்னை யோசிக்க மறுக்கிறாய். ஏன்? நீ அவர்களை யோசிப்பதற்கு பதில் சாயி சாயி என்று என்னை யோசித்துப்பார். அவர்களுக்கு நான் தக்க சமயத்தில் நல்லதொரு பதிலடி கொடுப்பேன். இன்றே இப்போதே எல்லாம் சரியாகிவிட வேண்டும் என நினைப்பது தவறில்லை. ஆனால் முற்பிறவி கர்மத்தின் விளைவுகளை அனுபவித்துதான் இன்றைய உன் வாழ்க்கை இனி வரும் பிறப்புகளில் எப்படி இருக்க வேண்டும் என்று உன் நல்லதொரு பண்புகளும் நல்லதொரு செயல்களும் மட்டுமே தீர்மானிக்கும். இதை அறிந்து வாழ கற்றுக்கொள் என் செல்லமே. நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக இந்த சாயப்பா உன்னிடத்தில் வந்து சேர்ப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு எல்லையில்லாதது தான். நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் இந்த சாயப்பா உன்னை விட்டு நான் விலகிச் செல்ல மாட்டேன். ஆகவே நீ என் அருகில் அமைதியாக அமர்ந்திரு. ஆக வேண்டியதை நான் பார்த்து கொள்கிறேன்.
நிச்சயமாக அது அதாவது ரகசியமாகவும் மறைமுகமாகவும் நான் உனக்கு எதையாவது செய்து கொண்டுதான் இருப்பேன். நிச்சயமாக என் மீது முழுமையான நம்பிக்கை வைக்கிறது. நம்பிக்கை இருந்தால் உனக்கானது எல்லாவற்றையும் இந்த சாயப்பா செய்து காண்பிப்பேன். ஆகவே உனக்காக உன் சாயப்பா பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக பிரகாசமாக்கப் போகிறேன். சில இடங்களில் நீயோ ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்து கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் யோசிக்காதே. கவலைகளுக்கு இடம் தெரியாதே, இடம் தர வேண்டாம். மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்தால் எந்த கஷ்டத்தையும் கடந்து வந்து விடலாம். தன்னம்பிக்கையோடு மட்டும் இரு. உனது துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. ஏனென்றால் இந்த சாயப்பாவின் வாக்கு என்றுமே பொய்யாகாது. நீ அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது. நான் அளிக்கப் போகும் மகிழ்ச்சி சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் தடங்கள் இல்லாமல் செய்து கொண்டே இரு. அனைத்தையும் நான் தருகிறேன். இனி அனைத்தும் உன்னை தேடி வரும். சோதனை தீர்ந்து வேதனை தீர்ந்து நீ செய்யப்போவது எல்லாம் சாதனைதான். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. உனக்கான பொழுதாகத்தான் நாளை பொழுது விடியப் போகிறது. பிறகு உன் வாழ்வில் பிரகாசம் மட்டுமே இருக்கும். இப்போது நீ கவலைப்பட்டாலும் நாளைய பொழுது உனக்கான பொழுது சந்தோஷமாகத்தான் அமையும். உன் துயரங்கள் எல்லாம் மறையப் போகிறது. ஆகவே நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு இரு, நல்லது நடக்கும் என் செல்லமே. ஏனென்றால் நாளைய பொழுது உனக்கான பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.